வணக்கம் நண்பர்களே. இந்த ஆடு வந்து சொறிக்கொலை, அதாவது லேண்டானான்னு சொல்லக்கூடிய சொறிக்கொலையை சாப்பிட்ருச்சு. பாருங்கள், அந்த தலைப்பகுதியெல்லாம் வீக்கமாக இருக்குது. உடம்பெல்லாம் பாருங்கள் அப்படியே தடிப்பு தடிப்பாக இருக்குது. இப்போ இன்றைக்கி வெயில் அடிக்காததுனால வந்து ஓரளவுக்கு ஆட்டை விட்டுட்டு ஓடலை. எல்லாம் ஆட்டை விட்டுட்டு ஓடிடும். கடுமையாக வெயில் அடித்தா ஆட்டை விட்டு ஓடிடும். பாருங்கள், அந்த பக்கமெல்லாம் பாருங்கள் தடிச்சிருக்கு பாருங்கள். இந்த சவுல் பகுதியெல்லாம் பாருங்கள், அப்படியே எவ்வளோ வீக்கமாக இருக்குன்னு பாருங்கள். அதெல்லாம் வீக்கம் தளதளன்னு இருக்கு பாருங்கள் சவுல்லாம். அதெல்லாம் அந்த உன்னிச்செடி சாப்பிட்டதே பாருங்கள், எவ்வளோ அழுத்தமாக செலுத்து போயிருக்கு பாருங்க, கட்டியாக இருக்குது பாருங்கள். இதுக்கான மருத்துவ முறைகள் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். இதில் வந்து வெத்தலை, மிளகு, உப்பு, சிறியானங்கை, அதாவது சில பேர் அதை பெரியானங்கைன்னு சொல்கிறாங்க. இது நாளையும் அரைச்சி இப்போ அதை வந்து கண்ணில் காதில் புழிஞ்சு விட்டுட்டு வாய் வழியே திங்க கொடுக்க போகிறேன். இதே அந்த முதலுதவி மூலிகை மருத்துவம், இந்த லேண்டானான்னு சொல்லக்கூடிய உண்ணி செடி சாப்பிட்டதுக்கு. இப்போ வந்து இந்த ஆடு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சொரியுது, மண்டைய மண்டையை சொரியுது. இப்போ இதுக்கு வந்து நான் மருத்துவம் செய்ய போகிறேன். இப்போ இந்த ஆட்டுக்கு வந்து மருத்துவம் செஞ்சாச்சு. அதாவது நான் ஒரே ஆள் வந்து மருத்துவம் செஞ்சதுனால வந்து அந்த மருத்துவ முறை, அதாவது இந்த கண்ணில் காதில் புழிஞ்சுற வந்து வீடியோ எடுக்க முடியலை. இப்போ பாருங்கள், உரசுது பாருங்கள், இன்னொரு ஆட்டு மேலே உரசுது பாருங்கள். அந்த ஆடு தான் இப்போ நான் மருந்து போட்டு விட்ட ஆடு. இந்த உண்ணி செடி திண்டா இதுதான் ஒரு பெரிய பிரச்சனை. அந்த மாதிரி தடிப்பு தடிப்பாக வந்துடும். வெயிலுக்கு கண்டுபிடிக்க முடியாது, ஓடியே போயிடும். ஓடி போய் எங்கெல்லாம் நிழல் இருக்கோ, புதர்கள் பத்தைகள் இருக்கோ அங்கே போய் அப்படியே உள்ளே போய் இருந்துக்கிறோம். அந்தளவுக்கு ஒரு மோசமானது இந்த லேண்டனான்னு சொல்லக்கூடிய உன்னி செடி. நிறைய செடி வகைகள் இருந்தாலும் ஒரு சில வகைகள் தான் இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை ஏற்படுத்துது. மிகவும் ஒரு பிரச்சனைக்குரிய இந்த தாவரம் லேண்டனான்னு சொல்லக்கூடிய இந்த உன்னி செடி. இப்போ தான் மருத்துவம் செஞ்சுட்டேன். இன்று இரவும் இதுக்கான மருத்துவத்தை நான் மேற்கொள்ளணும். கண்டிப்பாக 2 தினங்களில் இதை வந்து நான் குணப்படுத்திடுவேன் அப்படின்னு நம்புகிறேன். இது முழுமையாக குணமாகி சகஜமாக மேய்ச்சலுக்கு வர்றதில் இன்னொரு ஒரு காணொலியை தர்றேன். பாருங்கள், இப்போவே அது வந்து ஒழுங்கான முறையில் மேயலை. காலைல கூட லேசாக மேய்ச்சி அதனுடைய முகத்திரியங்கள் வந்து கடுமையாக இருக்கும் பாருங்கள். பாருங்கள், அதோடைய சேட்டையை காட்டுது அந்த அதனுடைய முகத்திரியம். அதாவது அந்த மருந்துகள் வந்து அந்த உன்னிச்செடி வந்து அவ்வளோ ஒரு தொந்தரவு கொடுக்கும். கல் மரம் மட்டைகள்லாம் வந்து கடுமையாக உரசும்.
அதனால் நண்பர்கள் வந்து இந்த பிரச்சனைகளை, இந்த உணவு ஒவ்வாமை எல்லாம் உன்னிச்செடி சாப்பிட்டு இந்த மாதிரி பிரச்சனை வந்தால் இந்த முறையை நீங்கள் கையாளுங்க. நான் வந்து இப்போ கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 முறை இந்த பிரச்சனையிலேருந்து என்னுடைய ஆடுகளை நான் மீட்டெடுத்திருக்கேன். என்னுடைய காணொலியில் கூட நீங்கள் பார்க்கலாம். ப்ளேலிஸ்ட்டில், அதாவது என்னுடைய ஆரம்பகால ஒரு காணொலி வந்து ப்ளேலிஸ்ட்டில் வச்சுருக்கேன். அதாவது இன்னொரு ஐடி மூலமாக ஓப்பன் பண்ணி வச்சுருந்தேன். அது காலப்போக்கில் அந்த ஐடி மறந்ததுனால அது வந்து ப்ளேலிஸ்ட்டில் வச்சுருக்கேன். கடந்த காலத்தில், அதாவது அந்த கொரோனா காலகட்ட டயத்தில் வந்து அந்த பதிவை நான் கொடுத்துருப்பேன். அந்த மாதிரி நிறையா அந்த பிரச்சனை.